நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
இப்பொழுது உங்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசுவார்கள்.
அனைத்து வியாபார சங்க நிர்வாகிகளுக்கும் இந்த பகுதி பொதுமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நீண்ட நாட்களாக இருக்கின்ற இந்த பிரச்சனை இன்னும் 2-3 மாதங்களில் நிரந்தர தீர்வாக போகிறது. அதை நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் என்ன நடந்திருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். சுமார் 16 கோடி ரூபாயில் பணம் ஒதுக்கப்பட்டு ஜியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அவர் சொன்ன மாதிரி, ஷேக் அகமது சொன்ன மாதிரி, வெறும் தார் மட்டும் போடுறதுக்கு 70 லட்ச ரூபாய் ஆகும் ஃபுல்லா. இப்போ ஒரு மாசம் கழிச்சு நம்ம அதை பிக்கிங் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணி ஹைட் பண்ணி போட போறோம். தாருக்கு 70 லட்சம் தேவையில்லைன்னு தான் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இப்ப போட மாட்டாங்க. இவ்வளோ நாள் பொறுத்துட்டீங்க, இன்னும் எனக்காக ஒரு மாசம் நாங்க தண்ணி ஊற்றி மெயின்டைன் பண்றோம். ஒரு மாசம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மாசத்துல வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இல்ல, அது வேணா இப்போ ஒரு 2 எக்ஸ்ட்ரா சொல்லிடுறேன், வண்டி சொல்லிடுறேன், ஒரு 4 வண்டி சொல்லிடலாம். இல்ல, தினந்தோறும் நான் தான் பாக்குறேன். இங்கெல்லாம் வந்து இவ்வளவு குழிகளை வசிக்க முடியாது, மக்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். என்னன்னா இப்போ வந்து உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், இந்த அரசு வந்து 2 வருஷம் தான் ஆகுது. நாங்க இதை வந்து முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா முதல்வர் கடந்த முறை பயணம் பண்ணும்போது இதனுடைய தெளிவா புரிஞ்சுக்கிட்டார். உடனடியா நாங்க ஏற்கனவே கொடுத்த ப்ராஜெக்ட் இன்னைக்கு சக்சஸ் ஆயிருக்கு. 16 கோடி ஒதுக்குனதால எனக்காக ஒரு மாசம் பொறுத்துக்கோங்க, நான் எக்ஸ்ட்ரா 2 லாரி வச்சு தண்ணி வச்சு மெயின்டைன் பண்றேன். ஒரு மாசம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நீங்க எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய சாலை வந்து மிக சிறப்பா சீரமைத்து கொடுக்கப்படும். அது என்னோட உறுதியா நீங்க ஏத்துட்டு உங்க போராட்டத்துக்கு நன்றி. ஏன்னா ஒரு மக்கள் போராட்டத்துக்கு இந்த வியாபாரிகள் சங்கமும் பொதுமக்களும் இணைந்து போராடுறது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. போராடினால்தான் கிடைக்கும் என்ற நிலையில் இருக்கின்ற உங்களுக்கு நான் வந்து ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு பணம் ஒதுக்கியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு வேலை நடக்க போகுதுன்றதால தான் நான் தைரியமா உங்ககிட்ட சொல்றேன். இல்லைன்னா இந்த வார்த்தையோட என் வாயிலிருந்து வராது.
ஏன்னா பொய்யே சொல்ல முடியாது. ஆக ஒரு மாதம் எனக்காக பொறுத்துருங்க. இந்நேரம் ஜீவோ ஆயிருக்கும். தென் மாவட்டங்கள்ல நடக்கிற ஒரு அந்த மழை வெள்ளத்தால எல்லா அதிகாரியும் அங்க இருக்காங்க. இப்ப நம்ம ஏடிஓ செக்ரட்டரி தான் இருக்காரு. அடுத்து வரும்போது இன்னும் ஒரு 4-5 நாள்ல கூட முடிய வாய்ப்பு இருக்கு. அக்ரிமெண்ட் முடிஞ்சா அடுத்த டெண்டர் ப்ராசஸ். ஒரே மாசம் எனக்காக பொறுத்துக்கோங்க தயவு செய்து. இது என்னுடைய உறுதிமொழியை ஏற்றுக்கோங்க.
தண்ணி எக்ஸ்ட்ரா போடுங்க.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.